டிவி ஆன் பண்ணு பாய். யாரு பாய் மேலே இருந்து ஆடம் வாங்கினது? ஆட்டோ சுத்துற கண்டுபிடிங்க. அப்போ இப்போ டிஸ்பிளே மட்டும் இருக்க மாட்டேங்குது.
சார் இதனை தொடர்ந்து மம்சாபுரம் மோசக்குடி ரெடியா இருங்க. நீ உள்ளே வந்து இப்பவே வந்து ஷூ கட்டிடலாம். மழை வர மாதிரி இருக்கு சார்.
மழை இல்லை, புயலே வந்தாலும்
சார் அந்த ஒயருக்கு
ஒயர் எங்க?
சார் அந்த ஒயருக்கு சவுண்டு கொஞ்சம் வைங்க
டிவியா அண்ணா? கோச்சிக்காம அங்கிட்டு போய் எங்க நாங்கள் டிவி ஆன் அப்போ போய் இருந்துச்சு போகிற மாதிரி இருக்கும். இந்த போட்டு உட்காராங்க.
சார். இதனை தொடர்ந்து மம்சாபுரம் மோசக்குடி ரெடியா இருங்க சார். நீங்க உள்ள வந்து ஷூ கட்டிடலாம் இப்பவே. விளையாட்டு வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இந்த போட்டி நடைபெறது எல்லாமே உங்களுக்கு தான். இவ்வளவு பெரிய பிரைஸ் வச்சு 3 நாள் கஷ்டப்பட்டு 3 நேரம் சாப்பாடு போட்டு எல்லாமே நல்லது கெட்டது பண்ணி எல்லாமே உங்களுக்கு தான் பண்றாங்க. நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க போட்டிக்கு. ஒவ்வொரு ஆளும் வீட்டில் போய் உட்காந்துக்கிறீங்க. சார் ஸ்ப்ரே கொடுங்க சார். ஸ்ரீதரே இங்க வா, இங்க வா, இங்க வா. சேர் எடுத்து வா, சேர் எடுத்து வா, சேர் எடுத்து வா.
வச்சுக்கோ, நான் எடுத்துக்கிறேன்.
அல்ல, இந்த இடத்துல இருந்துச்சு, அப்படியே வச்சாங்க.
புரிஞ்சுக்கோ.
போட்டுக்குதா?
நான் ரெண்டு மூணு இருந்துச்சு நான் முன்னாடியில்.
சேர் எடுத்து போட்டு உட்காருக்கலையா?
ஆமாம், சார்ஜ் போட்டு உட்காந்து.
புணுவி உட்காந்துருக்கு அதுல.
அப்புறம் என்ன சொல்ற?
தண்ணியால் இருக்கு பாரு, அது குடிக்க தண்ணி குடிக்க குடிக்க அதில் கை கழுவி எடுத்துக்க.
மம்சாபுரம் மோசக்குடி ரெடியா இருங்க சார். ரொம்ப உங்க பேரை ரொம்ப நேரம் அறிவிச்சுட்டு இருக்கோம், காலதாமதம் பண்ணாமல். அதனைத் தொடர்ந்து குளவான்பட்டி வெர்சஸ் விளாரிப்பட்டி, குளவான்பட்டி வெர்சஸ் விளாரிப்பட்டி.
கூழாங்குடியில் அது புலவன்பட்டி.
பூரா மாற்றி விட்டு வாங்க.
அவர் ஃபர்ஸ்ட் கூழாங்குடி தான். இங்கே அதுதான் அதான் போட்டிருக்கு, கூழாங்குடி தான் போட்டிருக்கு.
நானே இப்பதான் அந்த பேரை கேள்விப்படுறேன், கூழாங்குடி.
கூழாங்குடி ஆனால் இருக்கு.
கூழாங்குடியா?
இரு அணிகள் சம வெற்றி பெறுகள். பிரபு ஸ்டார்ட் பண்ணு.
என்னடா குளிருது, மழை வர்ற மாதிரி.
Do or die. Mamsapuram Mosakudi ரெடியா இருங்க சார். அதனைத் தொடர்ந்து ஃபர்ஸ்ட் ப்ரீ குவார்டர் ஃபைனல்ஸ் கால்கட்ட போட்டிக்கு முந்தைய போட்டி மெய்க்குடிப்பட்டி அரசங்குடி தயாரா இருங்க சார். மெய்க்குடிப்பட்டி அரசங்குடி தயாரா இருங்க. அதனைத் தொடர்ந்து do or die Andakulam do or die 3-2. First pre quarter finals Meikudipatti Arasangudi. இரண்டாவது மீண்டும் இரு அணிகள் சம வெற்றி புள்ளி. சாரி 4-2, மன்னிக்கவும் மன்னிக்கவும். அண்டகுளம் 4 அரியாணிப்பட்டி 2.
இதுக்கு அடுத்த கிரவுண்டில் ஏதாவது
ஏ தள்ளி
அண்ணா செல்லை கொடுங்க நல்லா எடுத்துட்டேன்.
ஏய், மறைச்சு நிற்கிறா.
கீழே போ.
சொல்றா. புரியல. குலாவட்டி நைட் ஆயிரம் நினைக்கிறேன். 12,000. நான் செகண்ட் ரவுண்ட் முடிய போகுது. இன்னும் ஒரு 15 15 15 ரவுண்ட் இருக்கு செகண்ட் ரவுண்ட்.
Do or die Ariyanipatti, do or die.
லோக்கல்னா இல்லை இல்லை, வில்லனூர் இருக்காங்க உள்ள. வேற டீம். ஆமாம் ஆமாம். புரியல. ஆ, கீரனூர் ரமேஷ். ம். ராஜா கடைக்குள்ள அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. பிகேல ஒரே பிகேல சொல்லுவாருங்க. வரும் 200 ரூபா, 200, 150 ரூபா, 200 ரூபா எல்லாமே இருக்கு. ஆமாம், சும்மா சின்னதாக தான் இருக்கும். ம். ம். ஆமாம் ஆமாம். ரெண்டு அடின்றது தொட்டி கணக்கு. அந்த 2 அடினா ரொம்ப பெருசு. ஒரு அடின்றதே ரொம்ப பெருசு. ஒரு 400 450 ரூபா வரும் ஒரு அடின்றது. ஆஹா, தொட்டி கணக்கு வந்து வேற மாதிரி வரும். ஒரு அடின்றது நம்ம ஒரு அடிங்கிற கணக்கில் வராது. இது வேற கணக்கில் வரும். அதான் என்ன ஒரு 600 1000 ரூபா கூட குறைக்க முடியாது. அது கூட கம்மியாக தான் இருக்கும். ரொம்ப விலையாக இருக்கும். ம். இல்லை சொல்லுவான் பிளேயரா?
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு நன்கொடையாக ரூபாய் 5000 வழங்கிய அன்பிற்குரிய அண்ணன் Kulavaipatti KTS Satishkumar camp Singapore அவர்களுக்கு பதிலாக அவர்கள் தம்பி அன்பிற்குரிய அண்ணன் KTS Karthik அவர்களை வருக வருக என விழா கமிட்டிக்கு வரவேற்கின்றோம்.
ம். 400 ரூவாய்க்குள்ள வாங்கடா.
சார் உள்ள வாங்க சார்.
ம்.
மம்சாபுரம் மோசக்குடி உள்ள வந்து ஷூ கட்டுங்க. இந்த போட்டி எப்போனாலும் முடிவடையும், தயவு செஞ்சு உள்ள வந்துருங்க.
நாலு வச்சிருக்கேன், நாலும் நாலு rate.
Do or die அரியாணிப்பட்டிக்கு do or die,
ம் ம் ம். சரி சரி, இன்னொரு நாள் வந்தா திங்க நாளைக்கு வருவியா? செவ்வாக்கிழம. ம் ம். ஆ ஆ. நிமிஷ கணக்கில் தான் வருது எனக்கு.
do or die Andakulam do or die.
எதுவுமே ஒரு சைஸ் இல்லை, எல்லாமே வேறு வேறு சைஸ். சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்கு. ஆ. ஸ்பீக்கரோட சேர்த்து 1030 ரூபாய் வரும், 1000 ரூபா வந்துச்சு. முன்னாடி பேக்ரவுண்ட் மட்டும், அது கலர் ஸ்பீக்கர் 1000 ரூபா வந்துச்சு.
8-5.
என்ன விடுது வேணாம். ம். அதனால 30 ரூபா 20 ரூபா வாங்குறேன். வீட்டுக்கு போனால் அனுப்புகிறேன். ஆ. சரி.
சார் உள்ள வாங்க சார்.
ஆ.
மம்சாபுரம் மோசக்குடி மம்சாபுரம் உள்ள வாங்க.
ம் ம்.
அதனை தொடர்ந்து first pre quarter finals Meikudipatti Arasangudi ரெடியாருங்க sir.
ஆ.
First pre quarter finals Meikudipatti Arasangudi ரெடியா இருங்க. இரண்டாவது pre quarter finals Thuvakudi versus Ponnarangapuram. First half
இந்த இல்லையா பிரைஸ் இருக்கா?
8-6 முன்னிலையில் அண்டகுளம். பிரபு
நிறைய கிடக்குது எங்க?
10 தான்
வாங்கிட்டேன்டா.
அண்டகுளம் ரெடி.
ஒரே ஒரு பத்தாம் வாங்கி தெரியுமா? மணி பிளேவர் மாதிரி.
மணி பிளேயர் நல்லாவே இல்லை.
9-6 முன்னிலையில் அண்டகுளம். சார் மம்சாபுரம், சாரி வாங்க மம்சாபுரம் மோசக்குடி உள்ள வாங்க. மம்சாபுரம் மோசக்குடி உள்ள வாங்க. அந்த போட்டி முடியும் தருவாயில் உள்ள காரணத்துல அடுத்த சுற்றுலா வேண்டிய மம்சாபுரம் மோசக்குடி வாங்க. 15-6 முன்னிலையில் அண்டகுளம்.
ஆப்பிள்
சார் மாடுங்க சார்.
ஆப்பிள் பிராண்டோட கூட பிரச்சனை மாட்டான்டா.
இதா
கோச்சு சரியில்லை.
நல்லா ஜாலியாக
ஹலோ.
பாய் பாக்கு சொல்லு.
நான் பார்க்க போட மாட்டேன்.
ஆட்டமுடைய கடைசி 5 நிமிடம். 17-6 முன்னிலையில் அண்டகுளம். மம்சாபுரம் மோசக்குடி உள்ள வாங்க சார். வெகு நேரம் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம். மம்சாபுரம் மோசக்குடி உங்களுக்கு இறுதி அழைப்பு.
இந்த மாபெரும் கபாடி போட்டிக்கு உள் விளையாட்டு அரங்கத்தில் அன்பளிப்பாக பங்கெடுத்து ரூபாய் 10,000 வழங்கிய அன்பிற்குரிய மாமா குளவாய்ப்பட்டி PMA Annarasu Bommudar camp Nagpur அவர்களை வருக வருக என விழா கமிட்டி சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
ஏய் ஜூம் அவுட் பண்ணு.
ஒவ்வொரு வாரம் வந்துடுறாங்க.
உள் விளையாட்டு அரங்கத்தில் பங்கெடுத்து ரூபாய் 10,000 அன்பளிப்பாக வழங்கிய அன்பிற்குரிய மாமா குளவாய்ப்பட்டி PMA Annarasu Bommudar camp Nagpur அவர்களை வருக வருக என விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
Do or die Ariyanipatti, do or die. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். நன்றி.
நம்மளாம் இன்னைக்கு காலைல ஒரு நாள் காலைல 24 ஹவர்ஸ்
ஸ்டார்ட் பண்ணு
தூங்காம இருக்கேன். 24 ஹவர்ஸ் தூங்காம
சார். உள்ள வாங்க சார். மம்சாபுரம் மோசக்குடி உள்ள வாங்க. இந்த போட்டி முடிய தருவார்கள் காரணம் அடுத்த சுற்று மம்சாபுரம் மோசக்குடி. ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
நான் என் கோடு இப்போ தான் வரேன். எனக்கு தெரியும் ஃபஸ்ட்டு மூமெண்ட்டே ஃபஸ்ட்டு மூமெண்ட்டே அந்த ரன்னிங்கில் மாட்டாங்க. ட்ரை பண்ண ஃபஸ்ட்டு மூமெண்ட்லாம் மாட்டாங்க. இங்கே கால் எங்கே இருக்கு? கோடு இல்லை. பிடிச்சிட்டு வந்து அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கிறேன். வந்து அவ்வளோ நிமிஷம் வந்துட்டான். கயிறு கயிறு தான் இருக்குது. கோடுனா கூட அப்படி போய் தர மாட்டாங்க. கயிறு தொட்டாலும் தொட்டாலும்
17க்கு 10.
கயிறு
சார் லைனை வைக்கல பாருங்க, லைனை வைக்கல பாருங்க. Do or die Andakulam, do or die.
Bro கொஞ்சம் எந்திரிச்சிங்கன்னா நான் உட்காந்துங்க, நீங்கள் இதில் உட்காந்து வெயிட் தாங்க மாட்டேங்கிறேன்.
கொஞ்சம்
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடம். சார் போட்டி முடிஞ்சு உள்ள வாங்க சார். மம்சாபுரம் எவ்வளவு நேரம் உங்களை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கோம். மோசக்குடி, மோசக்குடி உள்ள வந்துருங்க. 17க்கு 11. சார் லைனை வைக்கல பாருங்க. ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு. 19க்கு 11. சார் அண்டகுளம் விசில இது பண்ணுங்க sir. Andakulam second half 2 time out over. Captain listen players. ஆட்டம் முடிய கடைசி 1 நிமிடம். 19க்கு 11. நடந்து முடிந்த போட்டியில் வேலு நிலையாக அண்டகுளம் அணிகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றன. தற்போது கலையரங்க வேண்டிய மம்சாபுரம் உள்ள வாங்க. மோசக்குடி சார் போட்டி நிறைவடைந்துச்சு தான் உள்ள வாங்க. வெகு நேரம் அழைப்பு கொடுத்துட்டு இருக்கோம்.